திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் ஆறு, இருபத்தி ஒன்று பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் ஆறு.
திருச்சிற்றம்பலம். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை, மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசை பகராய், போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ, போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ, வானே நிலனே பிறவே அறிவறியான், வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும், தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும், வான்வார்கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய், வான்வார்கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய். ஊனே உருகாய், ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய், ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் ஆறு. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வானவர் கழல்வாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள் விளக்கம், இன்னும் அந்த பெண் இறைவனை காண இயலாமல் படுத்துக்கொண்டே இருக்கிறாள். அவள் நான் எழுந்திருப்பேன், உங்களுடன் வருவேன் என்று ஏற்கனவே தோழியருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாள். அந்த வாக்கினை தவறி இன்னமும் உறங்குவதாக பாசாங்கு செய்து கொண்டிருக்கிறாள்.
இதன் மூலம் மாணிக்கவாசக பெருமானார் என்ன சொல்ல வருகிறார் என்றால், இறைவனை தனக்காக மட்டுமின்றி பிறருக்காகவும் வணங்க வேண்டும் என்பதை பாடலுடைய வரிகள் உணர்த்துகின்றன. மேலும் வார்த்தைகளை விட செயலே உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த பாடல் சொல்கிறது. ஒன்றை சொல்லிவிட்டால் அதை செய்தே தீர வேண்டும். இல்லாவிட்டால் மற்றவர்களின் கேலிக்கு ஆளாகி தலைகுனிய நேரிடும் என்பதையும் இந்த பாடல் நமக்கு உணர்த்தும். மான் போன்ற நடையை உடையவளே, நேற்று நீ எங்களிடம் உங்களை நானே வந்து அதிகாலையில் எழுப்புவேன் என்றாய். ஆனால் நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படியாகிவிட்டது. உன் சொல் போன திசை எங்கே? மேலும் சொன்னதை செய்யவில்லையே என்று கொஞ்சமாவது வெட்கப்பட்டாயா? உனக்கு இன்னும் விடியவில்லையா? வானவர்களும் பூமியில் உள்ளோரும் பிற உலகில் உள்ளவர்களும் அறிய முடியாத தன்மையுடைய சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்த எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறாய். அவனை நினைத்து உடலும் உள்ளமும் உருகாமல் இருப்பது உனக்கு மட்டுமே பொருந்தும். எனவே உடனே எழுந்து நாங்களும் மற்றையோரும் பயன்பெறும் விதத்தில் நம் தலைவனை புகழ்ந்து பாடுவாயாக என்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.